மாப்பிள்ள கதிரு, கதிரு ஒரு நிமிஷம்.
என்னல?
இல்ல மாப்பிள்ள, பொதுவா பெரிய கம்பெனி ஓனர்லாம் அவ்வளவா பேச மாட்டாங்கல்ல, இவரு எப்படி சகஜமா பேசுறாரு?
இவருனா?
அதான்ல நம்ம ஆனந்த் வேலை பார்க்கறான்ல அந்த கம்பெனி ஓனரு, நல்லா எல்லாத்தையும் சகஜமா பேசுறாருல.
ஆமா, நல்லா சகஜமா தான் பேசுறாரு. டேய், 100ல 1-2 பேர் அப்படி இருக்கதான் செய்வாங்க, அதுல இவரும் ஒருத்தரு.
இருந்தாலும் அதுக்கு ஒரு மனசு வேணும் மாப்பிள்ள.
அதுவும் சரிதான். சரி வா, அங்க தாலி கட்டுற நேரம் நெருங்கிட்டு இருக்கு, சீக்கிரமா போவோம்.
ஆமா ஆமா, போ மாப்பிள்ள போ.
ஏ துர்கா, அப்படி வைக்காத பக்கி, பார்க்க சிரிப்பு சிரிப்பா வருது.
யார் இது?
என்ன திடுதுப்புன்னு நின்னுட்டு எங்கேயோ பாக்கா, அப்படி யார பாக்காம்பி? ஓஹோ, கதை அப்படி போகுதோ? என்ன மாப்பிள்ள சைட்ட அழகா அடிக்கிறீங்க போல.
சைட்டா? டேய், நான் எங்கடா சைட் அடிச்சேன்?
போதும் போதும், நாங்க பார்த்தாச்சு பார்த்தாச்சு, அம்புட்டையும் பார்த்தாச்சு.
டேய், பைத்திய மாதிரி ஏதாவது உளறிட்டு இருக்காத. எங்க போனாலும் இவ்வளவு குறுக்கால வந்துறியாள்வ, அத என்னன்னு யோசிச்சுட்டு நின்னேன்.
எது அவள குறுக்க வந்துறியாள்வளா? இல்ல மாப்பிள்ள, இப்போ அவள குறுக்க வந்த மாதிரி தெரியலையே, நீ தான் குறுக்கால பூந்து எட்டி பார்த்த மாதிரில இருக்கு.
டேய் ஏன்டா சிரிப்பு சவுண்ட் அவ்வளோ கேவலமா கேட்டுச்சு, இப்படி யாருடா கேவலமா சிரிக்கிறாவன்னு எட்டி பார்த்தேன்.
அப்படியா? கேவலமா சிரிக்கிறவன் எட்டி பார்த்தியா? ஆனா நீ பார்த்தது பார்த்தா அப்படி கேவலமா சிரிக்கிறத எட்டி பார்த்த மாதிரி இல்லையே. யாருடா இது இவ்வளவு அழகா சிரிக்கிறா அப்படின்னு எட்டி பார்த்த மாதிரிலாம் இருந்துச்சு.
இவன் ஒருத்தன் உடனே கதை கட்டுறதுக்கு வந்துருவான். டேய், என் வாழ்க்கையில வேற யாரும் கதை கட்டான்டான், நீ மட்டுமே போதண்டா. வா, அங்க வேலை கிடக்கு.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
ஓரம் அஞ்சனத்தை தீட்டி அந்தி வண்ண தென்னல் மீது தாழை மலர் சூட்டி ஆதி முதல் அந்தம் ஆபரணம் பூட்டி அண்ணன் இவள் மேடை வந்தாள் மின்னல் முகம் காட்டி கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை சுட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
எப்பா ஒரு வழியா எங்க கேங்ல ஒருத்திக்கு கல்யாணம் ஆயிருச்சு. இனிமேல் ஒவ்வொருத்தர கல்யாணம் பண்ணிடுவாளோ போலயே. அடுத்த கல்யாணம் கயலுக்கு தான். ஏன் மேடம் எங்க போறிய? ஏட்டி, நான் தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு குறிக்கோள்ல இருக்கல்ல, அப்ப எப்படி எனக்கு கல்யாணம் ஆகும்? ஓ அப்படியா? இன்னும் அந்த குறிக்கோளை குப்பையில தூக்கி போடல. பாப்போம் பாப்போம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கதையை உருட்டிட்டு கிடக்கானு. எனக்கு தெரிஞ்சு கயலுக்கு முன்னாடி நீ தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்க போற. ஆஹா, அதையும் பார்க்கலாம். ஏ என்ன பண்றாவ? மெட்டி போடுறாவளா? அழகா இருக்குல்ல இத பாக்குறதுக்கு. கல்யாணத்துல கியூட் மூமெண்ட்னா இந்த மெட்டி போடுறதுதான். ஆமா ஆமா. அப்போ கல்யாணம் எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல? அப்போ பிரியாவும் மெட்டி போட்டிருப்பா. ஏ பிரியா, உன் மெட்டி காட்டா. மெட்டியா? ஆமா பிரியா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உடனே மெட்டி போடுவாங்க. அதான் உன் மெட்டியும் காட்டா. நான் பார்க்கவே இல்லட்டி. எனக்கு இப்ப ராக்குக்கு போடும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. உன் மெட்டி என்ன டிசைன்ல இருக்குன்னு காட்டா. ஏடி அப்புறமா பார்க்கலாம்டி. காட்டு பிரியா, எனக்கு இப்ப பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல, பார்த்துட்டு போயிருவேன்ல. காட்டு பிரியா. ஏடி ஸ்வேதா, சொன்னா புரிஞ்சுக்காவ, அப்புறமா காமிக்கிறேன். நீ முதல்ல அங்க பாரு. சரி, அப்புறமா காமிக்கிறேன்னு சொல்றா, காமிக்கணும்னே? ம், காமிக்கிறேன்.
பிரியா மெட்டியை பார்த்து ஃபீல் பண்றா. நம்ம பிரியாவுக்கு மெட்டி போடலல்ல. முறைப்படி நடக்கிற கல்யாணத்துக்கு முறையா மெட்டி போடுவாங்க போலயே. இதை பத்தி நமக்கு எதுவும் தெரியல. பிரியா வேற மெட்டியும் பார்த்துட்டு அவ காலையும் பார்க்கறா. இவ்வளோ நாள் நம்ம அவ கூட இருந்திருக்கோம், இதை கவனிக்காமலே இருந்திருக்கோமே. என்னதான் பிடிச்சி வாழ்றோம் பிடிக்காம வாழ்றோம்னாலும் இந்த விஷயத்த பண்ணி இருந்திருக்கணும்ல. கல்யாணத்தோட ஐடென்டிஃபிகேஷனே தாலியும் மெட்டியும் தான். அப்படி இருக்கும்போது நம்மளோட கல்யாணம் ஃபுல்ஃபில் ஆகலல்ல.
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே.
அம்மா, தம்பி போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன்.
ஏ ராக்கு, ஒரு மணி நேரம் ஆச்சு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்ல ஆரம்பிச்சு. இதோட 40வது தடவை போயிட்டு வரேன்னு சொல்றீ, கிளம்புறியா?
டேய் தம்பி, ஏன்டா இப்படி பேசுற? அக்கா பிரிஞ்சு போறேன், உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையாடா?
கவலையா? இடி என்ன கவலை? காலையிலே எந்திரிச்சு உன் மூஞ்சில தானே முழிக்க போறேன். உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுங்கிறதுக்காக உன் மூஞ்சில நான் முழிக்காம இருக்க முடியுமா? காலையில எந்திரிச்சு எந்த தெருவுக்கு போனாலும் உன் மூஞ்சில தான் முழிக்க போறேன். அங்க போனாலும் அப்படிதான், இங்க போனாலும் அப்படிதான். நீ ஏன் சொல்லு, உன்னை என்ன வெளியூருக்கா கட்டி கொடுத்துருக்கோம்? இந்த இருக்கு பக்கத்து தெரு, அங்கதான் உன்னை கட்டி கொடுத்துருக்கோம். போதாத குறைக்கு குழம்பு வாங்குற, சோறு வாங்குற, கூட்டு வாங்குறேன்னு அம்மா வீட்டுலதான் வந்து கிடக்க போற. இதுல எந்த விதத்துல எங்க அக்கா பிரிஞ்சு போறான்னு நான் ஃபீல் பண்ணணும்னு நீ நினைக்கிற? அத முதல்ல சொல்லு.
டேய் தம்பி, நீ என்னதான் காரணம் சொன்னாலும் நீ என்ன ஒரு இடத்த கட்டி கொடுக்குறீங்கடா, அதனால நான் அழணும்ல.
ஓ அப்படியா? சரி, அழணும்னு ஆசைப்படுற அழுதுட்டு போ. நீ அப்படியே அழுதா வீக்னஸ் ஆயிருவா பாத்துக்க.
வீக்னஸா? டேய் என்னடா அப்படி வீக்னஸ் ஆயிருவேன்? நானே கல்யாணம் பண்ணி தம்பியையும் அண்ணனையும் அம்மாவையும் பிரிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு போறேன்னு ஃபீலிங்ல பேசிட்டு இருக்கேன். நீ அக்காவோட பாசத்தை புரிஞ்சிக்காம பேசுற.
ஏ ராக்கு, காமெடி பண்ணாத ராக்கு. நீ ஃபீல் பண்ற அளவுக்கு ஒன்னொன்னு தூர வழியில குடுக்கல. உன்கிட்ட தான் சொல்றோம்ல, பக்கத்து தெருல குடுக்குறோம். நீ வான்னு நாங்க வர போறோம். அப்படி இல்லையா நீ வந்து வீட்டுல கடக்க போற. யாராக்கு இப்படி ஃபீல் பண்றேன்னு உசுரா வாங்குறா?
எடி அதன் தம்பி சொல்லியாம்ல, அப்புறம் என்ன?
ஆமா அவன் சொல்லியான் போல. ஒரு பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இந்த ராக்குக்கெல்லாம் அறிவே இல்லை. இவெல்லாம் ஒரு மனசன், இவங்கிட்டலாம் போய் ஃபீலிங்ஸை எதிர்பார்த்துட்டு இருக்கா. எடி ராக்கு வா போவோம், இவங்கிட்ட போய் ஃபீலிங்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்க.
எடி கயலு, அது என் தம்பிடி.
ஆமா, பெரிய ஊர்லயே இல்லாத தொம்பி இவளுக்கு மட்டும்தான் இருக்கான். இந்த ஊர்லயே இருக்கிறதுலே லூசு பையன் இவன் தான். இவங்கிட்ட போய் சென்டிமெண்ட் எதிர்பார்க்க பத்தியா நீலா?
எடி இப்படி கழுவி கழுவி ஊத்துறா?
நான் உன்னை கழுவி ஊத்தல, உண்மையை தான் சொல்றேன். உன் தொம்பி அதான் அவனுக்குலாம் சுட்டு போட்டாலும் ஃபீலிங்ஸ் வராது, அதனால அதை எதிர்பார்க்காத.
சரி தம்பி, நான் கிளம்புறேன்.
அக்கா பார்த்து போ, ஏதாவதுன்னா ஒண்ணு போன் அடி, நான் வாரேன். என்ன
போன் அடிக்கணுமா? இப்ப மட்டும் இதை ஏன் சொல்றியா? பாசமே இல்லாத மாதிரி இருக்க, அப்புறம் எதுக்காது?
அது எப்படிக்கா பாசமே இல்லாம இருப்பேன் உன் மேல? பாசம்லாம் இருக்குது, சென்டிமெண்ட் தான் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதனால பார்த்து போயிட்டு வா. ஏதாவது ஒண்ணுன்னா போன் அடி தம்பி, நான் வந்து நிக்கிறேன்.
சரிடா தம்பி, பாசம் வச்சிருப்பான் என் தம்பி, அதான் வெளியே தான் அவனுக்கு காட்ட தெரியல.
அப்புறம் மாப்பிள்ள அக்கா பத்திரம் என்ன? ஆ புரியுது மச்சான், உங்க அக்கா பத்திரமா இருப்பா. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் நல்லா தெரியுது. அதனால பத்திரமா பாத்துக்கிற மாப்பிள்ள, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவ கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வராது.
என் கையில பாத்தியா, என் தம்பிய பத்தி சொன்னியே ஒரு ஃபீலிங்ஸும் கிடையாதுன்னு. இருந்தாலும் உங்க அண்ணன் என் தம்பிய பார்த்து பயிர்றாருல பாரு, என் தம்பிக்காகவே உங்க அண்ணன் என்னை எப்படி வச்சு குடும்பம் நடத்த போறாருன்னு.
முதல்ல உன்னை வச்சு குடும்பம் நடத்துறானான்னு பாப்போம், அதுக்கப்புறம் எப்படி வச்சு குடும்பம் நடத்துறான்னு பார்க்கலாம்.
அடியே என்னடி வார்த்தை இது, வரதுக்குள்ள எப்படி பேசுறா?
ஆத்தா உள்ளத சொன்னேன், அதான் கல்யாணம் ஆயிருச்சுல வா. இதுலயே உட்காந்து பட்டி மஞ்சம் பேசிட்டு இருப்பா. ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வாட்டி, இங்கே இருந்து பேசிக்கிட்டு. இங்க பாரு, இதோட உன் வேலையை விட்டுறணும். கல்யாணத்துக்கு முன்னாடி காதலுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னா பண்ணுனேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனைன்னு தீர்த்து வைக்க கூப்பிட்ட உன்னை வெளுத்து விடுவேன்.
இங்க பாருடா, இப்பவே நாத்தனார் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா போலயே.
ராக்கு காமெடி பண்ணாத ராக்கு, வாங்க போலாம். எவ்வளோ நேரம் இதுலயே நிப்பா, என்னால சேலை கட்டிட்டு நிக்க முடியல. உன் தலையெழுத்து நீ கட்டிட்டு நிக்கிறா, எனக்கு என்னடியே தலையெழுத்து?
ஆ அதெல்லாம் சரிதான், இப்படி ராக்கு ராக்குன்னு கூப்பிடுறியே, நான் உனக்கு முறைப்படி யாரு? அண்ணிட்டி.
அதுக்கு
நல்ல வாய் நிறையா அண்ணின்னு கூப்பிடாம ராக்கு ராக்குன்னு கூப்பிடுறா.
ஆஹா வாங்க வாங்க, அந்த அண்ணி பண்ணிலாம் கூப்பிட முடியாது, வாய கலராத. என்னைக்கு இருந்தாலும் ராக்கு ராக்கு தான், அண்ணி பண்ணிலாம் கிடையாது.
சீ, எதுவும் நம்மள மதிக்க மாட்டுது. கல்யாணம் ஆயிருச்சு ஒரு பெரிய மனுஷன்னு இவங்கிட்ட பீல் பண்ணவும் முடியல, அண்ணின்னு கூப்பிடுன்னு இவகிட்ட சொல்லவும் முடியல. என்ன பாடுபடியே.
ஏ ராக்கு, இங்க மாமே நான் ஒருத்தன், நீ திரும்பி பாப்பா பாப்பான்னு ஒரு ஏக்கத்தோடயே உன்னை பார்த்துட்டு இருக்கேன். நீ என்ன ஒரு பாசமா ஒரு பார்வை பாக்குறியா? அதை விட்டுட்டு அவங்க கிட்ட போய் பாசம் பாசம் கன்சிடர் பண்ணா இப்படிதான் கேவலப்படுத்துவாங்க. புதுசா கல்யாணம் ஆனதுக்கான எஃபெக்ட் இருக்காடி உன்கிட்ட.
இந்த ஆளு வேற, நானே என்ன கஷ்டத்துல இருக்கேன், இவர் இப்பவே ரொமான்ஸ் எதிர்பார்க்கிறாராமா.
ஏண்டி கல்யாணம் ஆயிருச்சுல்ல, இதுக்கப்புறம் ரொமான்ஸ் எதிர்பார்த்தா என்ன?
யோ மாமா, அப்படி ஒரு விஷயம் தோன்னா சொல்றேன் மாமா, அது வரைக்கும் அமைதியா கடங்க.
டேய் மித்ரன். என்னடா? அம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை ஆளையே காணல, எங்க போயிருந்த? நானா? நான் எங்க போனேன்? இங்க தானே இருந்தேன். டேய் மித்ரன், பொய் சொல்லாத. கல்யாணம் முடிய நட்டும் பக்கத்துலயே தான் இருந்தா, அதுக்கப்புறம் பார்த்தா காணல. இதுல என்னடா போய் சொல்றேன்? நீங்க ஏன் பக்கத்துல நின்னாதானே? ரெண்டு பேரும் எங்க போய் லூட்டி அடிக்கிறீங்கன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போங்கல, அப்புறமா என்கிட்ட கேள்வி கேளுங்க. அதான் ஏதோ ஒண்ணு சொல்ல கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட, அதுக்கு எங்க மேல பழியா? சரிடா, என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். ஐயோ அம்மா முடியலையே, ஐயோயோ முடியலையே. டே வினோத், எதுக்குடா இப்போ குட்டி போட்டு போன கணக்கா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்க? அந்த கதையை ஏன் சார் கேக்குறிய? கல்யாண வீட்டுல கார குழம்பு நல்லா இருந்துன்னு தின்னுட்டேன் சார். அது தின்ன நேரத்துல இருந்து போய்கிட்டே இருக்கு சார். டேய், அதுக்குதான் அப்பவே சொன்னேன், அளவா தின்னு அளவா தின்னுன்னு. கேட்டியா? கருமம் முடிச்சவன்களா. டேய், ஏன்டா ஊருக்கு வந்து இப்படி மானத்தை வாங்குறிய? மித்ரன் சார், இதுக்கு பேரு மானம் போறதா? நல்ல வேளை இந்த ஊர்ல பாத்ரூம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் பாட்டுக்கு அங்கங்க போயிட்டு வரேன் சார். டேய், பின்ன என்ன சார், ஊரா சார் இது? ஒரு தண்ணி வசதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எப்படி சார் இந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் வாழ்றாங்க? வாழ்றவங்கள தான் போய் கேட்கணும். கேட்டுட்டு வரியா? அட போவாங்க சார், நான் போறதுக்கே நேரம் இல்ல, நான் எங்க போய் கேட்க? ஐயோ போவாங்க சார்.
ஏட்டி, ஏ சொப்பன சுந்தரிங்க வா.
இந்த வரேன் பாட்டி.
இந்த பொண்ணா? டேய், உன் ஆள் வேற வாரா. இந்த நேரத்துல உனக்கு புடுங்கிட்டு போயிட்டு இருக்கு. சீனை வேற மிஸ் பண்ணிருவியோ? ஐயோ சார், என்ன சார் சொல்றீங்க? ஆமாடா, அங்க பாரு. ஐயோ ஆமா சார், ஆமா சார், என் ஆளு சார். இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ? ஆக்கா சார், சும்மா இருங்க சார். நானே என்ன பண்ண போறேன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கேன். அக்கா சார், பேசாம ஒண்ணு பண்ணட்டா? நான் போய் பேம்பஸ் போட்டு வரட்டா? பேம்பஸா? ஆமா சார், இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்தணும்னா அது ஒண்ணு மட்டும் தானே வழி. சார், நீங்க என்ன சொல்றீங்க? சார், பதில சொல்வீங்கன்னு பார்த்தா மேலையும் கீழையும் பாக்குறியா? டேய், நீ ஒரு கேள்வி கேட்கா கரெக்டான பதில் சொல்ல வேண்டாமா? அதான் உனக்கு கரெக்டா இருக்குமான்னு செக் பண்றேன். உன் சைஸுக்கு கிடைக்கும், வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணு. அக்கா சார், நல்ல ஆளுதான் நீங்க. நான் தான் ஒரு பேச்சுக்கு கேக்குறேன்னா நீங்க என்ன சீரியஸா பதில் சொல்றீங்க? டேய், நான் உன் சீரியஸ்னஸ் புரிஞ்சு சொல்றேன். உனக்கு இந்த மாதிரி நேரத்துல தேவைப்படும்ல, அதனாலதான் வாங்கி மாட்டிக்க.
சரி விடுங்க சார், தெரியாதனமா வாயை விட்டு கேட்டு யாழ் வரா என்ன பேசுறேன்னு கேட்போம்.
பாட்டி, என்ன பாட்டி கூப்பிட்டீங்கல்ல?
ஆமாட்டி வந்து உட்காரு. நானும் அந்த நேரத்துல இருந்து பாக்குறேன், அங்கேயும் இங்கேயுமா தான் ரவுண்ட் அடிக்கிறிய. முன்னாடிலாம் பாட்டி பாட்டின்னு பேசுவா.
பாட்டி முன்னாடி மட்டும் இல்ல, இப்ப கூட தான் பேசுவேன். சொல்லுங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க?
நான் எப்பவும் போல தாட்டி இருக்கேன். ஆமா நீ எப்படி இருக்க?
நானா சூப்பரா இருக்கும்ல. உங்களுக்கு பார்த்த உடனே தெரியாம பாட்டி நான் எப்படி இருக்கேன்னு?
பார்த்தோன்னே தெரியுது. ஏட்டி இந்த ஊர்லயே நல்ல மாடனான பிள்ளை நீ தான். பார்த்தோன்னே படிச்சிருக்கான்னு கண்டுபிடிக்கிற பிள்ளை நீ தான்.
ஆமா, பாவாடை தாவணி உடுத்தா படிக்காதவ, இந்த மாதிரி மாடல் Dress போட்டு வந்தா படிச்சவ. ஏ கிழவி, உன் லாஜிக்ல தீயதான் வைக்கணும் பாத்துக்க.
ஏட்டி அப்படி சொல்ல வரலட்டி, உன் பேர் என்னது? ஸ்வேதா. எவ்வளவு ஸ்டைலா பேர் வச்சிருக்கோம். ஆனா நீ பாரு பாவாடை தாவணி போட்டு நிக்கலையா? ஆனா அவ பேரை பாரு, சொப்பன சுந்தரி. சொப்பன சுந்தரி எப்படி பழைய பேரு. என்னதான் பழைய பேரை வச்சாலும் நல்ல கவுனா மாடலா இருக்கல. அதான் சொல்றேன், படிச்சவ படிச்சவ தாண்டி.
இங்க பாரு பாட்டி, தேவையில்லாம எதையாவது சம்மதப்படுத்தி பேசணும்னே பேசாத.
ஏட்டி உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும். அதனாலதான் உன்னால ஏத்துக்க முடியல. என்னோட சந்தேகமே வேறட்டி. சொப்பன சுந்தரி இருக்கிற அழகுக்கோ அறிவுக்கோ சீமையில இருந்து மாப்பிள்ள வருவானா, சீமை துறையே வருவானான்னு தெரியலையே.
இந்த ஆளுக்கு நான் தான் டே பக்கி பையுள்ள அலையாதடா, காதுல இதுல உளுந்துற போது. சார் நானே அவைய காதுல உழட்டோம் தான் சார் கத்துறேன். அப்ப கம்மியா சத்தம் போட்டேனோ, அவள் கேட்டிருக்காதோ? டேய் வேணாண்டா, போறதுக்குள்ள அடி வாங்க வச்சிடாத. ஏற்கனவே இந்த ஊருக்கு வந்து அடி வாங்காம போறோமேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம அங்க ஒருத்தன் பிரச்சனை பண்ணிட்டு போனதுக்கு இன்னும் பஞ்சாயத்து முடியலடா. இதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இழுத்து வச்சிருக்க, பத்தாத குறைக்கு உனக்கு ஒரு பிரச்சனை ஜாயிண்ட் அடிச்சு வச்சிருக்க. இந்த விஷயம் எல்லாம் ஊர்க்காரவங்களுக்கு தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு இந்த ஊர்லயே ஜீவ சமாதியே வச்சிருவாங்கடா வினோத்து, பாத்துக்க. ஜீவ சமாதியா சார்? ஜீவ சமாதினா என்ன? உயிரோட உள்ள வச்சு புதைக்கிறதுடா, புரியுதா? ஐயோ ஐயோ அக்கா சார், அப்படிலாம் பண்ணக்கூடாது சார். அதே மீறி பண்ணணும்னு நினைச்சா என்ன என் சொப்பன சுந்தரி கூட தான் வைக்கணும். பாத்தியாடா என்ன சொல்றான்னு? குழிக்குள்ள வச்சு புதைச்சிருவாவன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கப்புறமும் சொப்பன சுந்தரி தான் வேணுமா? ஆக்கா சார் என்ன கோவப்படாம அங்க கொஞ்சம் பாருங்க சார். என் ஆள் இருக்க அழகுக்கும் அறிவு இருக்கும், அவன் இங்க இருக்க வேண்டிய ஆளா சார்? டேய் இங்க பாரு, ஏதாவது சொல்ல வச்சிடாத, ஆவணந்தையோ ஒன்ன சொல்லிக்கிட்டு.
ஏட்டி சொப்பன சுந்தரி, அப்பெல்லாம் நீ நல்லா ஆடுவல?
ஆமா பாட்டி, அப்ப இல்ல இப்பயும் நல்லா ஆடுவேன்.
அப்பனா ஆளுக்கு ஒரு ஆட்டத்தை போடுங்கட்டி. கல்யாண வீடு கலக்கல பாட்டு ஓடுது, அதுக்கு ஏத்தாப்புல நீங்க ஒரு ஆட்டத்தை போடாண்டாமா?
ஐயோ ஆக்கா சார், என் ஆள் ஆட போதா?
பாட்டி கம்முன்னு இரு பாட்டி. இவ்வளவு நேரம் நீ என்ன புகழ்ந்தது நல்லா தான் இருந்துச்சு கேக்குறதுக்கு. ஆனா அதுக்கு அடுத்த கட்டமா ஒரு விஷயத்தை சொன்ன பத்தி ஆடுறதுக்கு, அப்படி பண்ணா காமெடியா போய் முடிஞ்சிரும் பாட்டி. இவ்வளவு நேரம் என்ன பில்டப் பத்தில அது பில்டப் பண்ணதாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா ஆட்டம் மட்டும் தேவையில்ல பாட்டி. ஏட்டி ஏன் தேவையில்லைன்னு சொல்றா? வெக்கப்படாம ஆடுட்டி, இங்க யாரு இருக்கா? ஏட்டி கயலு, ஸ்வேதாவோட பாட்டி ஃபுல் என்டர்டெயின்மென்ட் பண்ணிட்டு இருக்கு. இது தெரியாம சொப்பன சுந்தரியும் வளைஞ்சு வளைஞ்சு பேசிட்டு இருக்காட்டி.
இது இல்ல, அவளுக்கும் தெரியுது ஸ்வேதா பாட்டி என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணுதுன்னு. சரி கம்பெனி கொடுப்போமேன்னு கம்பெனி கொடுத்துட்டு இருக்கா.
கயல்.
ஆ பிரியா,
உண்மையாலுமே அவங்க டான்ஸ் ஆடுவாங்களா?
ஆ ஆடுவா, அவ ஆடுவா, இவ பாடுவா, ரெண்டும் கடந்து தான் காமெடி பண்ணிட்டு கிடக்குங்க.
உண்மையாவா? ஸ்வேதா பாடுவாளா?
ஆ நல்லா பாடுவா, பாட சொல்லுங்க.
ஏய் ஸ்வேதா. ஆ என்ன பிரியா? ஏய் ஸ்வேதா, நீ பாடுவியா? ஆ பாடுவேன்டி, நல்லாவே பாடுவேன்.
ஆக்கா சார் பாத்தீங்களா, உங்க ஆளு பாடுமா? உங்க ஆளு பாட என் ஆளு ஆட லைஃபே ஃபன்னா இருக்க போகுது சார். ஏண்டா நீ என்னவோ 10க்கு 10 பேனர் வச்சு பிராண்ட் அம்பாசிடர் வைப்பான்னு பார்த்தா இவ்வளோ போறத பார்த்தா ரெக்கார்ட் டான்ஸுக்கு தான் பேனர் வைக்கணும் போலயே. ஆக்கா சார் எதுக்கு வச்சா என்ன, நமக்கு 10க்கு 10 பேனர் வைக்கணும் அவ்வளவுதானே. அட நாய, எதை பண்ணாலும் பேனரா வைப்பான் போலயே, கம்முனு கடலை. அக்கா சார் இன்னைக்கு நம்ம நல்ல கண்ணை வச்சு பாக்குறோம், உங்க ஆளுக்கு என்ன திறமை இருக்கு, என் ஆளுக்கு என்ன திறமை இருக்குன்னு. பாப்போம், பார்த்து தொலைவோம். டேய் ரெண்டு பேரும் அமைதியா இருங்கடா. மச்சான் முதல்ல இவனை மண்டைக்கு நேரம் 4 கொட்டு கொட்டு, அப்பதான் இவன் அமைதியாவான். ஆமா ஆகாஷ், இவன் என்னடா பேசிட்டு இருக்கான்? சார் என்னையா கேக்குறிய, உங்களுக்கு தெரியாதுல்ல? நான் ஆகாஷ் சார் மாதிரி எல்லாம் மறைக்க மாட்டேன் பாத்துக்காங்க. என்னன்னா உங்க பின்னாடி ஸ்வேதா மேடம் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க பக்கத்துல வெள்ள வெள்ளன்னு மிளகு சிலையாட்டம் ஒரு பொண்ணு இருக்குதுல்ல, அது என் ஆளு சார். உன் ஆளா? டேய் இது எப்பத்துல இருந்து? சார் அதுவா, கடந்த 3 மணி நேரமா என் மனசுக்குள்ள பூந்து மூழ்கி மூழ்கி முத்த எடுத்துட்டு இருக்கா சார். டேய் ஏன்டா இப்படி கிளம்பிட்டீங்க? என் கூட இருக்கும்போது நல்லா தானே இருந்திய? சார் உண்மைதான், உங்க கூட இருந்த வரைக்கும் நாங்க நல்லா தான் இருந்தோம். அது நீங்க நல்லா இருந்த வரைக்கும். நீங்க தான் இப்ப பிசிக்கல் டச் ரேஞ்சுக்கு போயிட்டீல. அதனால நாங்களும் அடுத்த படியில கால் வைக்க வேண்டாமா? அதனால அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டே இருக்கோம் சார். அட பாவி பையுள்ளைகளா. டேய் மச்சான், இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, இவன் தான். அதான் நான் கிடையாது நீ கிடையாதுன்னு ஆளுக்கு ஒரு ஆள் என்னடா சார், அதெல்லாம் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான வழி. முதல்ல இவன் மூஞ்சில மண்ணள்ளி போட்டு ஓலி. ஆக்கா சார் கோவப்படாதீங்க. மித்ரன் சார், ஆக்கா சாரோட ஆளு பாட போகுது, என் ஆளு ஆட போகுது, அது எல்லாத்தையும் உங்க ஆளு பார்க்க போகுது. நீங்களும் உங்க ஆளு பாத்துக்கிட்டே இருங்க.
பாடட்டுமா? கயலு, ஸ்வேதா தொண்டையெல்லாம் சரி பண்றத பார்த்தா உண்மையாலுமே சூப்பரா பாடுவாளோ?
இருங்க இருங்க, பாட தானே போறா, நீங்க கேட்க தானே போறீங்க.
கால கருங்குயிலே கச்சேரிக்கு வரனே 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 வரனே. கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா. தரணே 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 தரணே. மனசிலிடம் புடிச்சா ஆஹா, எலெக்ஷனில் ஜெயிச்சா ஆஹா, ஊரு சன மூக்குல வரல வைக்கும்.
ஐயோ அம்மா!
ஏய் தக்கு முக்கு தக்கு தாளோ, ஏய் தக்கு முக்கு தக்கு மேலோ, ஆ பிச்சி பிச்சி எக்கு முக்கு தக்கு முக்கு தக்கு தாளோ.
சூப்பர் மச்சான், உங்க ரெண்டு பேருக்கும் சூப்பரான ஜோடி செலக்ட் பண்ணிருக்கீங்கடா. இந்த வாழ்க்கையிலேயே நீங்க செஞ்ச உருப்படியான விஷயம் உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடியை செலக்ட் பண்ணதுதான். அடிச்சுக்கவே முடியாதுடா இந்த விஷயத்துல. மித்ரன் சார் போங்க சார், எங்க நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு?
நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம், நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் அம்மாடி புது.
ஏ பிரியா, பாடினது எப்படி? சூப்பர் ஸ்வேதா, மிக்க நன்றி.
ஆக்கா சார், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை சார். ஆபீஸ்ல இருக்கும்போது எப்படி இருக்காத, ஆனா வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் தெரியுது சார் ஒரிஜினல் லட்சணம்லாம். என்ன ஆட்டம் போட்டு மினுக்கு மினுக்குறாங்க சார். அதுலயும் ஹைலைட் யாரு தெரியுமா? சிப்ஸ் மேடம் தான். இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நம்பவே இல்லை சார். சிப்ஸ் வாய்க்குள்ள இப்படி ஒரு வாய்ஸா? எப்பா டேய் உண்மைதான்டா. இவ்வளவு பாடுற பாட்டை பார்த்தா பாடியே கொன்றுவாள போல இருக்கு, பாடியே போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. சார் சார் எப்படியாவது இதை ஸ்டாப் பண்ணுங்க சார், என்னால தாங்க முடியல சார். இப்படி ஒரு கண்ணோட்டத்துல பார்த்துட்டு எனக்கு லவ் ஃபீலே வராது சார் சூப்பர் சுந்தரி கிட்ட. ஆமா ஆமா, அப்படியே அவன் நல்லா ஆடி இருந்தாலும் இங்க லவ் ஃபீல் கொட்டிருந்தான். ஆக்கா சார், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் எப்பயும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுவேன். இது மனிதன் உணர்ந்து கொள்ள, அது மனித காதல் அல்ல. டேய் சார், மறுபடியும் வயிறு கலக்கிருச்சு, போயிட்டாங்க சார். இவ்வளவு பியாசின பியாச்சுக்கு எது எதுலாமோ கலக்கணும், உனக்கு வயிறு தானே கலக்கிருக்கு, போடா. இவனை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை காலம் ஃபுல்லா எப்படிதான் காலம் கழிக்க போதோ. டேய் ஆகாஷ், நல்லா ஜாலியா இருக்குல்ல? எல்லாரும் ஜாலியா பேசி சிரிச்சிட்டு இருக்காவ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்து சிரிச்சிருக்கேன்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நீ சந்தோஷமா இருக்கியோ இல்லையோ, ஆனா உன் ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்காடா. நானும் வந்ததுல இருந்து பிரியாவையும் உன்னையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீ எப்படி உருன்னு இருப்பியோ அதே மாதிரி தான் பிரியா ஆபீஸ்ல உருன்னு இருப்பா.
ஆனா இங்க வந்ததுல இருந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கா. நீ அவளும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்கடா. இத பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன். உன் மூஞ்சில இப்படி ஒரு சந்தோஷம் வருமா வருமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னா இப்ப வந்துட்டுங்கும் போது நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்ப இருக்க மாதிரி எப்பவும் இந்த சந்தோஷம் உன் முகத்துல இருக்கணும் மச்சான். அதே மாதிரி நீ சந்தோஷமா இருந்தாதான் பிரியாவும் சந்தோஷமா இருப்பா. அவளோட சந்தோஷமும் உன் கையில தான் இருக்கு. அப்புறம் பாத்துக்க மச்சான்.